நாங்கள் தொடர்ச்சியாக பத்திரிகைகளில் பார்க்கின்றோம், ஊடகங்களில் பார்க்கின்றோம், அரசாங்கம் கொண்டு வருகின்ற அல்லது கல்வி அமைச்சு கொண்டு வருகின்ற இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு தொடர்ச்சியாக எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றீர்கள். நீங்கள் உண்மையாக எதிர்ப்பை தெரிவித்து வருவதற்கான பிரதான காரணங்கள் என்ன?
உண்மைக்கும் இந்த இது வந்து கல்வி சீர்திருத்தம் சொல்லி தான் இப்போ சொல்கிறீங்க நீங்கள். அல்லது கல்வி சீர்திருத்தம் இல்லை, இது எங்களோட பார்வையில் கல்வி சீர்திருத்தம் இது வந்து ஒரு சிலபஸ் மாற்றம் தான்.
உங்களுடைய பார்வையில் கல்வி சீர்திருத்தம் இல்லை.
ஏன்னா வந்து இப்போ எங்களுக்கு தெரியும், இலங்கையில் சிலபஸை வந்து எட்டு எட்டு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுறது. இப்போ கடைசியாக சிலபஸ் மாறுறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அதுக்கு சிலபஸ் மாற வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
இருபத்தி எட்டில் இருபத்தி மூன்றில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டு வருஷமாக இந்த சிலபஸ் மாற்றம் நடக்க இல்லை. இப்போ அதனால என்ன நடக்குது? மாணவர்கள் பழைய சிலபஸ் தான் படிக்கிறாங்க. விசேஷமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஐடி புக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரிண்ட் பண்ணது, இன்னும் அதை தான் மாணவர்கள் படிக்கிறாங்க. அப்போ எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்குது ஐடியில். அப்போ பழைய சிலபஸ் தான் போகுது. அப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செய்ய இல்லை. இப்போ செய்யாதனால இந்த சிலபஸை தான் மாற்றுனாங்க. இல்லை, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற காரணம் வந்து முதலாவது இது யாரோடையும் பேச இல்லை, ஒரு டிஸ் இல்லை, யார்கள் யாரோடையும் பேச இல்லை, ஆசிரியர் சங்கம் மட்டும் இல்லை, யாரோடையும் பேசாமல் தான் இந்த செயல்பாடு ஆரம்பிக்கும்.
ஆசிரியர் சங்கத்தோடு பேசியில்லை.
அது நாங்கள் அதை வந்து நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், யாரோடையும் பேசாமல் தான் அது நடந்துச்சு. அடுத்தது வந்து நான் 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 உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் சார்.
அதுதான் நீங்கள் சொல்ல முதலாவது காரணம்.
இதுக்கு இப்போ இதில் வந்து இவங்க வந்து இந்த இந்த மாற்றம் சம்பந்தமாக இவங்க ஒரு டைம் டேபிள் ஒன்று வெளியிட்டாங்க. இப்போ இந்த இந்த மாற்றம் வந்து ஒன்றாம் ஆண்டுலேயும் ஆறாம் ஆண்டுலேயும் நடக்குது.
ம்
அப்போ மாடியூல்ஸ் தான் கொண்டு வராங்க. இப்போ இதில் வந்து முதலாவது இவங்க ஒரு டைம் டேபிள் ஒன்று வெளியிட்டாங்க. இந்த டைம் டேபிளில் வந்து ரெண்டு பிரேக் இருந்துச்சு. அப்போ ஒன்று ஒரு பிரேக் வந்து பத்து நிமிஷம். இதுக்கு ஒரு பாரிய எதிர்ப்பு தெரிவு. பத்து நிமிஷத்தில் ஒரு மூவாயிரம் பிள்ளைகள் இருக்க ஸ்கூலில் வெளியே போயிட்டு வர்றதுக்கே எவ்வளோ நேரம் போகும். புதிய இந்த இது வந்து டைம் டேபிளில் வந்து அந்த ரெண்டாவது பிரேக்கை இல்லாமல் ஆக்கிடு. இப்போ ஒன் இவங்க கொண்டு வந்த அந்த டைம் டேபிள் மா டைம் டேபிள் அவங்களே மாற்றினாங்க ஒன் வீக்கில் கொடுக்கல. அப்போ நான் சொல்கிறது பிளான் இல்லாத தன்மை நான் சொல்கிறது.
ஆ
ரெண்டாவது வந்து இப்போ பாடசாலை கால் நேரத்தை அதிகரிக்கிறது. இப்போ அரை மணி நேரத்தாலும் அதிகரிக்குது.
அரை மணித்தியாலம் அதிகரிக்கும்.
இப்போ சாதாரணமாக எங்களோட பாடசாலைகளில் ஏழரை மணிலேருந்து ஒன்றரை மணி மட்டும் தான் மாணவர்களுக்கு கற்பித்தல் செய்கிறதுக்கு தீர்மானிச்சது ஒரு ஒரு சயின்டிஃபிக்காக தீர்மானித்த ஒரு இது ஒன்று. நாங்கள் கல்வி அமைச்சரை கேட்டது காரணம் வந்து நீங்கள் அறவல் நீடிக்கிறதுக்கு என்ன செஞ்ச ரிசர்ச், இதை இது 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 சம்மந்தமாக என்ன சரி செஞ்சுருக்கீங்களா, ரிசர்ச் பண்ணியிருக்கீங்களா? அப்போ இந்த பாடசாலை நேரத்தை அறவரில் அதிகரிக்கிறது பற்றி அவங்களுக்கு சரியான ஒரு கருத்தொன்று சொல்லலாது. ரெண்டாவது, இந்த செயல்பாடு வந்து அதிகரிக்கக்குள்ள ரெண்டு மணி மட்டும் அதிகரிக்கக்குள்ள யார் இதை செய்கிறது? ஆசிரியர், அதிபர்கள். அவங்களோட பேசுனாங்களா? அவங்கள பிரதிநிதித்துவப்படுத்த தொழிற்சங்கங்களோட பேசுனாங்களா? எங்கட நேரத்தை எடுக்கக்குள்ள ஒரு அரசாங்கம் தனிச்சா தீர்மானித்து அப்படி செய்யலாது.
உங்களை பொறுத்தளவில் உங்களை பொறுத்தளவில் ஒரு அர ஒரு கல்வி, அதாவது சாதாரணமாக அரசு ஊழியர் எட்டு மணித்தியாலம் தான் வேலை செய்யணும்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதான் பிரச்சனைங்க.
இல்லை, கல் கல்வியில் வந்து நாங்கள் ஆறு மணி நாங்கள் வந்து இப்போ சாதாரணமாக பாடசாலைகளில் தற்போது கூட ஆசிரியர்கள் அவசியமான மாணவர்களுக்கு மூணு மணி நாலு மணி மட்டும் இருந்து செய் செயல்படுறாங்க.
படிப்பிக்கிறார்களோ பல பல ஆசிரியர்கள் சேவை மனப்பான்மையோடு செய்கின்றார்கள்.
சில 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 டீச்சர்ஸ்மார் இர இரவும் செய்கிறாங்க. அது பிரச்சனை இல்லை. இது வந்து பலாத்காரமாக அரசாங்கம் தீர்மானித்து இப்படி நீங்கள் இப்படி இருக்கணுன்ட்டு அப்படி சொல்ல இல்லாது. முதலாவது எங்களோட பேசணும். எங்களோட காலத்தான் எடுக்கிறாங்க. அப்போ ஒரு பேசாமல் கொள்ளாமல் அரசு தீர்மானிச்சுக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ சாதாரணமாக இப்போ ரெண்டு மணி மட்டும் வரக்குள்ள அடுத்தது இப்போ நாங்கள் பெரும் மலையக பிரதேசங்களில் பார்த்தா எட்டு மணிக்கு பாடசாலை ஆரம்பித்து தற்போது ரெண்டு மணிக்கு முடியுது. அப்போ அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, அதை எப்படி அதிகரிக்கிறாங்க?
இரண்டரை வரை
ரெண்டாவது வந்து அதில் பிளான் இல்லாத தன்மை எப்படின்னா வந்து இப்போ நேற்று நடந்த ஊடக சந்திப்பில் கூட முஸ்லீம் பாடசாலைகள் சம்பந்தமாக ஒரு கேள்வியும் கேட்டது, இதுக்கு என்ன தீர்மானம்? இன்னும் தீர்மானம் எடுத்து இல்லை. சரி, முஸ்லீம் பாடசாலைகள் சாதாரணமாக வந்து ரெண்டு பத்துக்கு தான் ஸ்கூல் முடியும். ஏன்னா தற்போ அவங்க ஃப்ரைடே அவங்க நேரத்தோட ஸ்கூலோட நாள்.
முடிவு
அப்போ அது அதில் அதில் கூட இன்னும் இன்னும் பிளான் இல்லை. இப்போ இப்படி ஒரு கல்வி சீர்திருத்தம் வர்றதா இருந்தால் அதை பிளான் பண்ணணும். இப்போ பிளான் பண்ணாமல் தான் இது நடந்திருக்குது. இப்போ முஸ்லீம் பாடசாலைகள் இப்போ சுற்றறிக்கை வெளிவரக்குள்ள கூட அதுக்கு சம்பந்தமாக கல்வி அமைச்சுக்கு ஒரு முறையான செயல்பாடு இல்லைங்கிறதுல என்ன காட்டுறாங்க அவங்க?
முஸ்லீம் பாடசாலைகளுக்குரிய நேர அட்டவணை வெகு விரைவில் இந்த கிழமை அடுத்த கிழமையில் வெளியிடுவதாக நமது செயலாளர் கூறியிருந்தார். என்னென்னு சொன்னால் அவர்களோட உலமா சபையிடம் காட்டி நாங்கள் அப்படி வர வேணும். என்ன சொன்னால் வெள்ளிக்கிழமை கூடும்பொழுது நாங்கள் வெள்ளிக்கிழமை எப்படியும் பதினொன்று நாற்பதுக்கு உங்களை பாடசாலை நிறுத்த வேண்டும். ஆனால் இதே டைமை கவர் பண்ணுற மாதிரி இப்போ ரெண்டு மணிக்கு முடிகிற பாடசாலை அங்கால சில வேளையில் ஒரு கருத்து வருது ஏழு காலுக்கு தொடங்கி அப்படி முடியலாம் என்று அது அவரோட கருத்தை பெற்ற பின்பு இந்த கிழமைகள் அதாவது எதிர் எதிர்வரும் வாரத்தில் அதுக்குரிய இதை நாங்கள்
அதில்.
பதில் வழங்கப்படும்.
பாடசாலைக்கு வழங்கப்படும்.